சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மென்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். நமது சிவமே தவம் வலையொலி அலைவரிசையில் இன்றைய காணொளியாக பார்க்க இருப்பது வெள்ளியங்கிரி. நமச்சிவாய நமச்சிவாய. எம்பெருமான் ஈசன் வெள்ளியங்கிரி மலை மீது யோக நெறியிலே தவத்தின் மீது இருக்கின்ற அந்த கண்கொள்ளா காட்சியினை அதனை பார்க்க ஈசனுடைய பேரருளால் நமது குழு நேற்று 2 வாகனங்களில் 40 அன்பர்கள் நல்லபடியாக வந்து நேற்று இரவு 10 மணி அளவிலே அந்த மலை ஏற்றத்தினை தொடர்ந்து காலையிலே ஈசனெல்லாம் நல்லபடியாக இதனை முடித்து கொண்டு இப்பொழுது திரும்பி ஊர் திரும்புவதற்கான வழிவகை. நமச்சிவாய வாழ்க. இதுதான் அந்த மலை உச்சியிலே இருக்கின்றது. இதெல்லாம் இதனுடைய மகத்துவத்தை சொல்லில் மாளாது. ஏன்னா அந்த பாறைகள் ஒன்றோடொன்று மிகப்பெரிய பாறைகள். இந்த பாறைகளை அதாவது அந்த கல்நார் அமைத்த வீடுகளில் எப்படி சேர்த்திருப்பார்கள், அதே போன்று அந்த பீம் கொண்டு அந்த அத்தகைய மிகப்பெரிய பாறைகளை எப்படி சேர்க்கப்பட்டது. இவை வந்து சிவபூத கணங்கள் தான் இப்படி செய்ததா? அதெல்லாம் வந்து நம்ம இப்படிலாம் மேலே ஏறி வரும்பொழுது 7 மலை கேள்விப்பட்டிருப்பீங்க. 7 மலை இந்த வெள்ளியங்கிரி, சரியா? நமச்சிவாய். இந்த 7 மலையுமே வந்து நம்மளுடைய அனுபவம். நாம் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. நம்ம ஒன்று நினச்சிருப்போம், அது ஒன்று நடக்கும். அந்த மாதிரி இது ஒரு தத்துவத்தை உணர்த்தது தான் அந்த 7 மலையை தாண்டி வருகின்றோம். நமச்சிவாய வாழ்க. அந்த வகையிலே வெள்ளியங்கிரி பயணம் மிக சிறப்பாக ஈசனாரால் நடந்தது. நமச்சிவாய. பாருங்கள் மக்களை, ஒவ்வொருவருக்கும் எல்லோரையும் படைத்த சிவபெருமான் எல்லோருக்கும் வழியினை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா ஈசனுடைய அந்த வெள்ளியங்கிரியில வந்து உடலை வருத்தி சுகமாக இந்த இன்ப சுமையாக இந்த துன்பத்தினை ஏற்றுக்கொண்டு மற்ற மலை மாதிரி இல்லை. பழனிக்கு பாத யாத்திரை வருவாங்க, வரும்போது பஸ்ஸில் வந்துடுவாங்க. ஆனால் இந்த வெள்ளியங்கிரி அப்படி இல்லை. மற்ற சதுரகிரி, அத்திரி மகரிஷி, பர்வதமலை இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் இருக்கிறது. அதனால் இந்த வெள்ளியங்கிரி வந்து கண்டிப்பாக நாம் வந்து சிவபெருமானின் திருநாமத்தை பொருட்டு நாம் அலைகின்ற நாமே தேடிக்கொள்கின்ற உடல் அளவிலான இந்த துன்பமாகப்பட்டது இன்பத்தை கொடுக்கும். அதுதான் என்னுடைய தாத்பரியமே. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க.